நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது twenty four News Tamil.
Dindigul மாவட்டத்தில் உள்ள தனியார் ஹாலில் நடைபெற்றது முப்பெரும் விழா. திண்டுக்கல் மாநகர ஆட்டோ ஓட்டுநர்கள் நல அறக்கட்டளை நிறுவனர் மற்றும் புரவலர் ஜி சுந்தரராஜன் அவர்களின் பிறந்தநாள் விழா மற்றும் எழுபத்தி ஆறாவது குடியரசு தின விழா, ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சீருடை வழங்கும் விழா என முப்பெரும் விழா கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் தொழிலதிபர் ஜி சுந்தரராஜன் தலைமையில் விழா ஆரம்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மகாஜோதி ஹோட்டல் உரிமையாளர் அருள்ஜோதி முன்னிலை வகித்தார். இந்நிகழ்ச்சியின் வரவேற்புரையை காதர் பாட்ஷா அவர்கள் வரவேற்புரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு வீட்டுமனை ஒதுக்கீடு செய்வது, குழந்தைகளுக்கு கல்விச் சலுகை மற்றும் சங்கத்தின் மூலம் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் கிடைக்கும் என்று ஆட்டோ ஓட்டுநர்கள் சங்க தலைவர் தொழிலதிபர் ரத்தினம் அவர்கள் உரையாற்றினார். அதனைத் தொடர்ந்து அவர்களுக்கு சீருடைகள் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இந்நிகழ்ச்சியில் வாழ்த்துரை வழங்கிய அரசன் சண்முகம் திபுர் ஜி எஸ் அவர் இதனைத் தொடர்ந்து பாஸ்கர் வாழ்த்துரை வழங்கினார். இந்நிகழ்ச்சியின் ஏற்பாட்டினை திருப்பதி அவர்கள் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார். அவருடன் இணைந்து ஸ்ரீ அன்னை அபிராமி அம்மன் ஆட்டோ ஓட்டுநர் நலச்சங்கத்தினர் விழாவின் ஏற்பாட்டில் தங்கள் பங்களிப்பினை செய்து வந்தனர். நிகழ்ச்சியினை தொடர்ந்து வந்திருந்த ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு மதியம் விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டு இருந்தது. Twenty four News Tamil செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் ஆஷிக் அலி.